தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த ஒருங்கிணைந்த 4 மாவட்டங்களிலிருந்து புறப்படக்கூடிய சுமார் 400-500 ஹாஜிகளுக்கு அவங்க கூட
وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. بسم الله الله أكبر، بسم الله الله أكبر، بسم الله الله أكبر. மூன்று சுத்து முடிந்திருக்கிறது. ஒரு தவாஃப் அல்ல, மூணு சுத்து முடிந்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இது ருக்குனுல் யமானி. மூணு சுத்து முடிஞ்ச உடனே இந்த நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த தோல் புஜத்தை திறந்திருந்ததை மூடிக்கொள்ள வேண்டும். தோல் புஜம் திறந்திருந்ததை மூடிக்கொள்ள வேண்டும். மூடிக்கொண்டு என்ன செய்யணும்? திருப்பி அதே தவாஃப் தான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் வஅத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். நாலு சுத்து முடிந்திருக்கிறது. பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் வஅத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். இது அஞ்சாவது சுத்து முடிந்திருக்கிறது. பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் வஅத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். ஆறு சுத்து முடிந்திருக்கிறது. பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் வஅத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். ஏழு சுத்து முடிந்து விட்டது. ஏழு சுத்து சுத்திய பிறகு இதற்கு பேர் ஒரு தவாஃப். இந்த ஒரு தவாஃபை முடிந்ததன் பின்னால் நேரடியாக இது இந்த காபத்துல்லாவுடைய இந்த ஹஜர் அல் அஸ்வத், ஹஜர் அல் அஸ்வத், இது பாபுல் காபா, காபாவுடைய வாசல். இந்த இடத்திலே மக்காம இப்ராஹிம், இந்த சேர் வந்து மக்காம் இப்ராஹிம் நினைச்சுக்கணும். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்தில் நின்று காபாவை கட்டினார்களோ அந்த மண்ணை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்றும் ஜெர்மனியுடைய விஞ்ஞானிகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இன்னும் அந்த மண் ஈரமாகவே இருக்கிறது. இன்னும் அவர்கள் கால்பட்ட இடம் ஈரமாகவே இருக்கிறது, காய்ந்து விடவில்லை. அந்த கால்பட்ட அச்சு, ரெண்டு அச்சும் அப்படியே இருக்கிறது. அந்த இடத்தை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபி ஈயத்தை போல, இப்ராஹிம் நபி களிமண்ணை போல சொல்லுகின்ற எல்லா விஷயத்திற்கும் எவ்விதமான ஆட்சேபனையும் இல்லாமல், எவ்விதமான மறுப்பும் இல்லாமல், எதை சொன்னாலும் நெருப்பிலே விழ சொல்கிறாயா, நெருப்பிலே விழுகின்றேன். மனைவியை தனிமையாக தன்னந்தனிமையாக தண்ணி இல்லாத காட்டிலே விட சொல்கிறாயா, விட்டு விடுகிறேன். பிள்ளையை அறுக்க சொல்கிறாயா, இதுக்கு அறிவார்ந்த அடிப்படையிலே பெற்ற பிள்ளை எப்படி அறுப்பது என்றெல்லாம் யோசிக்காமல் சொன்னதை செய்ததின் காரணத்தினால், இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டதின் காரணத்தினால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்ராஹிம் நபியை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்றால், 1,24,000 நபிமார்களில் வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிம் நபியுடைய கால் பாத அடி உடைய இடத்தை நீங்கள் தொழுகையின் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். எனவே உலகத்திலே எந்த விதமான எந்த மனிதனுடைய கால் பாதத்துக்கும் இல்லாத ஒரு மதிப்பை இப்ராஹிமினுடைய கால் பாதத்திற்கு புல்லட் ப்ரூஃப் உள்ள கண்ணாடிகளை போட்டு தங்க கூண்டிலே அல்லாஹ் தஆலா அவர்களின் கால் பாதத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அந்த இடத்தில் முந்தில ஒரு காலத்துல அந்த மக்காம் இப்ராஹிம்க்கு நேராக நின்று தொழலாம். இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருப்பதினால் மக்காம் இப்ராஹிம் அந்த தங்க கூண்டுக்கு அருகிலே போலீஸ் நின்று கொண்டு எல்லா பர்ரா ஹாஜி ஹாஜி எல்லா பர்ரா. இந்த இடம் சஃபா என்பதாக தாங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துக்கு பேர் சஃபா. இந்த சஃபாவுக்கு நேராக நின்று இந்த சஃபாவிலிருந்து பார்த்தாலும் காபத்துல்லா தெரியும். அல்லாஹும்ம இன்னி உரீது ஸஅய பைன ஸஃபா வல் மர்வா சப்அத அஷ்வாத்தி லில்லாஹி தஆலா. யா அல்லாஹ், உன்னுடைய புனிதமான சஃபா மர்வாவுக்கு இடையே 7 தடவை தொங்கோட்டம் ஓடுவதற்கு நியத் செய்திருக்கிறேன். யா அல்லாஹ், அதை கபூல் செய்வாயாக என்று சொல்லி இங்கிருந்தும் அதே இஷாரா செய்யும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று இஷாரா செய்துவிட்டு அதே மூணாங்கலிமாவே ஓதிக்கணும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சஃபா மர்வா 1 கிலோமீட்டர், சஃபாவுக்கும் மர்வாக்குடைய 1 கிலோமீட்டர் தூரம். அந்த 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்திலே பச்சை விளக்குகள் எரியும். சஃபா என்பது ஒரு உயர்ந்த மலை, மர்வா என்பது ஒரு உயர்ந்த மலை. இரண்டு மலைகளுக்கிடையே கப்பலை போன்று பாலையை போன்று ஒரு பள்ளமான இடமாக இருந்தது. அந்த பள்ளமான பள்ளத்தாக்கில் தான் நம்முடைய தாய், தாயினும் உயிரினும் தாய் அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் ஓடினார்கள். பிள்ளைக்கு ஏதாவது குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்குமா என்று ஓடினார்கள். மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வரும் பொழுது சற்று குதித்து குதித்து ஓட வேண்டும். ரப்பனா கஃபிர் வர்ஹம் வ தஜாவஸ் அம்மா தஅலம் இன்னக அன்தல் அஅஸுல் அக்ரம். ரப்பனா கஃபிர் வர்ஹம் வ தஜாவஸ் அம்மா தஅலம் இன்னக அன்தல் அஅஸுல் அக்ரம் என்பதை அங்கே பச்சை விளக்குகளுக்கு மத்தியிலே ஓத வேண்டும். ஓதி முடித்து மீண்டும் மர்வாவுக்கு வர வேண்டும். சஃபால ஆரம்பித்து மர்வாவுக்கு வந்துட்டோம். இங்கே மர்வால நின்று அதே காபாவை பார்த்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று முத்தமிட்டு விட்டு மீண்டும் மர்வாவிலிருந்து கலிமா ஓத வேண்டும். இப்படியாக சுருக்கம் முடிச்சிருவோமா? ஆமாம். அப்ப சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் 1, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு போனால் 2, திருப்பி சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் 3, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு போனால் 4, சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் 5, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு போனால் 6, மீண்டும் சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் 7. இப்போ நான் 7 தரம் ஓடிட்டேன். புரியுதா? ஒன்வே தான், ஒரு தரம் வந்தாவே 1. இப்போ ஹனஃபி ஷாஃபியில் 2 வகையான ஹுக்கும்கள், சட்டங்கள் நமக்கு வழங்கப்படுகிறது. கஸ்ரு, தஹலீல். ஹனஃபி மத்ஹபில் முழுமையாக மழித்து மொட்டை அடிக்க வேண்டும் என்பது சட்டம். ஷாஃபி மத்ஹபில் ருபு ரஸ், ஆங்காங்கே சில இடங்களில் முடி எடுத்துக்கொண்டால் போதும். அதில் ஒரு ஹிக்மத்து தந்திரம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு முறை, நாளைக்கு ஒரு முறை. இன்னைக்கே மொட்டை போட்டோம்னா வலிச்சு வலிச்சு அந்த மண்டையிலேயே நாளைக்கு ஒரு கத்தி போட்டோம்னா ரொம்ப எரியும், கஷ்டமா இருக்கும். அதுக்குள்ள சொல்யூஷன் ஏதாச்சும் போட்டுக்க வேண்டியது, ஆஃப்டர் ஷேவ். அதனால ஷாஃபி மதுஹபில் மிஷினை வச்சு ஓட்டுறது ஒன்று இருக்கு. 2 இன்ச்சு, 1 இன்ச்சு, கால் இன்ச்சு, அரை இன்ச்சு மிஷினை வச்சு ஓட்டணும்னா ஓட்டலாம். பாகிஸ்தானி செஞ்சு கொடுப்பாங்க, தலையை மொட்டைக்கலாம். இல்லை நாமே அருகில் நின்று கொண்டு இந்த வலது புறத்தில் கொஞ்சம் முடி, இடது புறத்தில் கொஞ்சம் முடி, முன்னடி கொஞ்சம் முடி, பின்னடி கொஞ்சம் முடி, 4 இடங்களில் ஆங்காங்கே முடிகளை எடுத்து போட்டுவிட்டால் நாம் இஹ்ராமிலிருந்து உம்ராவை நிறைவு செய்து விட்டோம். மீண்டும் நம்முடைய ரூமுக்கு சென்று கொஞ்சம் கால் வலிக்கும், கொஞ்சம் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துட்டு ரூமுக்கு போய் இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இயற்கையான ட்ரெஸ்ஸுக்கு வந்து விட வேண்டும். இதற்கு பேர் உம்ரா.
உம்ராவில் மிக முக்கியமானது இஹ்ராம், தவாஃப், ஜம்ஜம் தண்ணி குடிக்குதல், சஃபா மர்வாவிலே தொங்கோட்டம் ஓடுதல், முடி களைதல். இந்த 5 அமல்களுக்கு பேர் உம்ரா. உம்ரா ரொம்ப ஈஸியானது. அந்த உம்ராவை ஒரு அரை நாள்ல செஞ்சிடலாம், 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த உம்ராவை நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஹைர். அடுத்ததாக தவாஃபில் ஆண்கள் மட்டும்தான் குலுங்கி குலுங்கி ஓட வேண்டும், பெண்கள் குலுங்கி குலுங்கி ஓடக்கூடாது, நார்மலாக நடந்து வர வேண்டும். அவ்வாறு தன்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் வருகின்ற வரை ஆண்கள் நீ தனியாக சுத்து நான் தனியாக சுத்துறேன்னு சொல்லி அம்போன்னு விட்டுறக்கூடாது. அவர்கள் வருகின்ற வரை எதிர்பார்த்து அவர்களையும் சேர்த்து அழைத்து செல்ல வேண்டும். பெண்கள் முடி வந்து சொல்ல மறந்துட்டேன். பெண்கள் முடி வெட்டுவது வந்து தன்னுடைய சொந்த முழுமையான அந்த ஜோட்டியினுடைய முடியில் ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் விரலிலே சுத்தி கொண்டு அதை அவர்களே பக்கத்தில் யாராச்சும் இருப்பாங்க, கொஞ்சம் கத்திரிக்கோரால் வெட்டி அப்படி போட்ட வேண்டியது. போட்டால் அவர்களும் அதிலிருந்து வெளியாயிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது உம்ராவுடைய அமல். ஹஜ்ஜுடைய விஷயங்கள் இது தனியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஹாஜியாக இருந்தாலும் முதலில் போய் உம்ரா செய்வாங்க. உம்ரா முடித்ததற்கு பிறகுதான் ஹஜ். ஹஜ்ஜுடைய எப்படி தொழுகையில ஃபர்து வாஜிபு இருக்குதோ அதே போல ஹஜ்ஜிலும் ஃபர்தும் வாஜிபும் இருக்கிறது. ஹஜ்ஜுடைய ஃபர்துகள் 3. ஹஜ்ஜுடைய ஃபர்துகள் 3. ஒன்னாவது நிய்யத்து செய்து இஹ்ராமுடைய ஆடை அணிதல். இப்போ ஹஜ்ஜுக்கு நம்ம போயிட்டோம்னா அந்த ரூம்லேயே நம்ம இஹ்ராமுடைய ஆடை கட்டினா போதுமானது. இஹ்ராமுடைய ஆடை கட்டி நிய்யத்து வைத்து தல்பியா ஓத வேண்டும். இஹ்ராமுடைய ஆடை அணிந்து நிய்யத்து வைக்கணும். இங்கேருந்து நம்ம நிய்யத்து வச்சது எப்படி நிய்யத்து வச்சோம்? அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரா. இந்த உம்ராங்கிற வேர்டு, உம்ராங்கிற வார்த்தையை கலட்டி எடுத்துட்டு அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ ஃபயஸ்ஸிர்ஹா லி வ தகப்பல்ஹா மின்னி. யா அல்லாஹ், உனக்காக ஹஜ் செய்வதற்காக நியத்து வைத்திருக்கின்றேன், எங்களுடைய ஹஜ்ஜை கபூல் செய்வாயாக, லேசாக்கி வைப்பாயாக என்று நியத்து வைத்து இஹ்ராம் கட்டி 2 ரக்காயத்து தொழுது தல்பியா ஆரம்பிச்சிடணும். ரூம்லயே தல்பியா ஆரம்பிச்சிடணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று தல்பியா ஓதியதன் பின்னால் ரூம்ல இருந்து காபத்துல்லாவுக்கு போகக்கூடாது. ரூம்ல இருந்து யாரும் காபத்துல்லாவுக்கு போகக்கூடாது. இந்த ஹஜ்ஜுடைய அமல் 5 நாட்கள். ஹஜ்ஜுடைய அமல் 5 நாட்கள், பிறை 8. தயவு செய்து கொஞ்சம் கவனமாக கேட்குமாறு அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றேன். மற்ற சபைகளை போல இது திருமண மண்டபம் அல்ல, திருமண சபைகள் அல்ல. தயவு செய்து இந்த விஷயங்களை சற்று கவனமாக கேளுங்கள்.
பிறை 8, 8க்கு பெயர் யௌமுத் தர்வியா. பிறை 8க்கு பெயர் யௌமுத் தர்வியா. அந்த தர்வியாவுடைய நாளையில் காலையில் ஃபஜ்ர் தொழுகை காபத்துல்லால தொழுதுட்டு ரூமுக்கு போய் இந்த ட்ரெஸ்ஸை உடுத்தி இஹ்ராம் கட்டி ரூமிலேயே 2 ரகாயத்து தொழுதுட்டு தல்பியா ஓதி கீழே ரிசப்ஷனில் வந்துவிட வேண்டும். நமக்காக வழிகாட்டக்கூடிய வாலண்டியர்ஸ் இருப்பார்கள். அவர்கள் நமக்கு கீழே நிற்கக்கூடிய ரிசப்ஷனில் இருந்து ஹஜ் கமிட்டியின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனம் பஸ்ஸிலே நம்மளை அழைத்து கொண்டு நேரடியாக மினாவுக்கு செல்வார்கள். மினாவில் என்ன அமல் என்று பார்த்தால் பிறை 8இலே 5 நேர தொழுகையை மினாவுடைய டென்ட்டிலே இமாம் ஜமாத்துடன் தொழுக வேண்டும். அங்க இருக்கக்கூடிய அந்த டென்ட்டில் 5 பேரோ 10 பேரோ எத்தனை பேர் இருந்தாலும் அனைவரில் ஒருத்தங்களை அன்னை நீங்க தொழுக வைங்கன்னு சொல்லி தொழுக வைக்க சொல்லி ஒரு இமாமுக்கு பின்னால் அந்தந்த டென்ட்டிலேயே தொழுது கொள்ள வேண்டும். இது மினாவில் பிறை 8இல். பிறை மறுநாள் ஒரு நாள் 24 ஹவர்ஸ் மினாவில் பிறை 8இல் 24 ஹவர்ஸ் அங்கே இருப்போம். மறுநாள் காலை பிறை 9 அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாளிலே நமக்காக வேண்டி ஹஜ் கமிட்டியின் சார்பாக எந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்குமோ, எந்த வாகனத்தில் ஏற வேண்டும் என்று நமக்கு அறிவுரை சொல்லப்பட்டதோ அந்த வாகனத்தின் நம்பரை பார்த்து நாம் அந்த வாகனத்திலே ஏற வேண்டும். அந்த வாகனம் நேராக அந்த மினாவிலிருந்து அரஃபா என்ற இடத்திற்கு நம்மை அழைத்து செல்வார்கள். அரஃபாவிலே நாம் சென்றதும், அரஃபாவிலே உதாரணமாக செல்லக்கூடிய நேரம் எப்படி இருக்கலாம், லுஹரையும் அசரையும் ஜம்மு செய்ய வேண்டும்.
இதான் ரொம்ப முக்கியம். இதான்
லுஹருடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையையும் அரஃபா மைதானத்தில் ஜம்மு செய்ய வேண்டும். அரஃபால எங்க இருக்கு பள்ளிவாசல்லாம் தேடி நிற்க கூடாது. அரஃபாவில் எல்லா டென்ட் போடப்பட்ட இடங்களும் எல்லா இடங்களும் அரஃபாவுக்கு அரஃபா என்ற கண்ணியம் இருக்கிறது. அந்த அரஃபா மைதானத்திலே நமக்காக வழங்கப்பட்ட அந்த டென்ட்டிலே நாம் இருந்து லுஹரையும் அசருடைய தொழுகையும் ஜம்மு செய்ய வேண்டும். உஸல்லி ஃபர்லல் லுஹரி ரக்அத்தைனி ஜம்அன் வ கஸரன் லில்லாஹி தஆலா. லுஹருடைய ஃபர்லை 2 ரக்அத்தாக தொழுகிறேன். அல்லாஹ் அக்பர்னு தொழுகணும், அது ஜமாத்தோட.
சூரா ஃபாத்திஹா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு 2 ரக்காத்திலே சலாம் கொடுத்துட்டு உடனே எழுந்து 2 ரக்காத்துகள் அசரை தொழுக வேண்டும். அது லுஹர்லேயே இருந்தாலும் சரிதான், மணி 1 மணியா இருந்தாலும் சரிதான். லுஹரையும் அசரையும் தொழுது விட்டு உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். உணவுகளை சாப்பிட்டு முடித்ததன் பின்னால் அரஃபாவில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், வீண் பேச்சுக்களை தவிர்த்து குர்ஆன் ஓதுவதாக இருந்தால் குர்ஆன் ஓதலாம், ஔராது கிதாபுகள் கொண்டு சென்றிருந்தால் திக்ர்கள் ஔராதுகளை ஓதலாம், ஹதீஸ் கிதாபுகளை ஓதலாம். எந்த விதமான துன்யாவுடைய குடும்ப விஷயங்களை பேசாமல் துஆவில் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். எந்த ஒரு மனிதர் அரஃபாவுடைய துஆவை, மைதானத்தில் உள்ள நேரத்தை வீணாக்கி விட்டாரோ அவர் ஹஜ்ஜே செல்லாமல் போய்விடும். எனவே அந்த அரஃபா மைதானத்திலே சூரியன் மறைகின்ற வரை ரூமில் உட்கார்ந்திருக்க கூடாது, வெளியே வந்துடணும். வெளியே வந்து சூரியன் மறையக்கூடிய அந்த இடத்தை பார்த்து அல்லாஹ்விடத்திலே நீண்ட நெடிய நேரம் அழுது அழுது கண்ணீர் விட்டு கூட்டாக இமாம்களும் துவா செய்வார்கள். நாம் நம்முடைய மனமார உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி அரஃபாவிலே துவா செய்ய வேண்டும். இப்ப லுஹர் அசரை தொழுது முடிஞ்சு சூரியன் மறைந்தாலும் மகரிபை தொழுகக்கூடாது. சூரியன் மறைந்து விட்டாலும் 5 மணி ஆனாலும் 6 மணி ஆனாலும் சரி, 7, 8, 9 ஆனாலும் என்னங்க ஹஜரத் மகரிபு போயிடுச்சே, என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க, மணி 9 ஆயிடுச்சே, இஷா தொழுவோமா மகரிபு தொழுவோமான்னு யாரு என்ன சொன்னாலும் சரி, அரஃபாவில் மகரிபையும் இஷாவையும் தொழுக கூடாது. சட்டம், நபியுடைய சட்டம். நேரடியாக 9 மணிக்கு நமக்கு வாகனம் வந்தோம், உதாரணத்துக்கு பேசுறேன், நம்ம ஹஜ் கமிட்டியின் சார்பாக 6 மணி 7 மணி 8 மணிக்கு வாகனங்கள் சற்று டிராஃபிக் ஜாம் ஏற்படும். அந்த வாகனத்தில் ஏறி நேரடியாக முஸ்தலிஃபா செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவில் இரவு நேரத்தை கழிக்க வேண்டும். முஸ்தலிஃபா என்ற இடம் மிக மிக புனிதமானது. அந்த இடத்தில் மகரிபையும் இஷாவையும் ஜம் செய்ய வேண்டும். மகரிபு 3 ரக்காயத்து ஃபரது, சலாம் கொடுத்த பிறகு இஷாவுடைய ஃபரது 2 தொழுது முடித்ததன் பின்னால் 72 கற்களை பொறுக்கி